காஞ்சிபுரத்தில் காமாட்சி அம்பாள் எப்படி அனுகிரகம் பண்ணி அருளாட்சி செஞ்சிட்ருக்கிறாளோ அதே போல் இன்னொரு இடத்துலையும் காமாட்சி அம்மனுடைய அருள் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. அதுதான் மாங்காடு. சென்னைக்குள்ளார இருக்கிற மிக முக்கியமான பகுதிகளில் மாங்காடு காமாட்சி அம்மன் திருத்தலமும் ஒன்று. புராணங்களில் சூதவனம் அப்படின்னு வழங்கப்பட்ட ஸ்தலம்தான் இப்போது மாங்காடு அப்படின்னு சொல்லப்படுது. அப்புறம் என்ன, கோவிலோட ஸ்தல விருட்சமும் மாமரம் தான். இது 1000 வருட பழமையானது அப்படின்னு போற்றப்படுது. விளையாட்டா சிவனுடைய கண்களை பார்வதி தேவி மூடினதாக ஐதீக புராணம் சொல்லுது. அதே போல் ஈசனால் சாபம் பெற்றதையும் புராணம் சொல்லுது. அப்படி சாபம் பெற்ற பார்வதி தேவி தவம் செய்த இடங்கள்னு பல இடங்கள் குறிப்பிடப்படுது. அதில் இந்த மாங்காடு திருத்தலமும் உண்டு. தவத்தோட முடிவில் ஈசனுடைய உத்தரவால் காமாட்சி காஞ்சிபுரம் சென்றுட்டாளாம். காஞ்சிபுரம் போயிட்டவளை அன்னை வளர்த்த அக்னியால இந்த பகுதியே தகிச்சு போயிடுச்சான். அதை தணிக்கிறதுக்காக ஆதிசங்கரர் இங்கே அர்த்தமேருவை பிரதிஷ்டை செய்தார் அப்படின்னு இந்த கோவிலோட ஸ்தலபுராணம் சொல்லுது. அஷ்டகந்தங்களால் ஆன அர்த்தமேருவுக்கு அர்ச்சனையும் காமாட்சிக்கு அபிஷேகங்களும் நடைபெறுவது இந்த கோவிலுடைய தனி சிறப்பு. அர்த்தமேருவிற்கு மகாசக்தி இருக்குங்கிறதெல்லாம் நமக்கு தெரிந்தது தான். அர்த்தமேருவிற்கு சந்தனம் புனுகு சார்த்தி குங்குமமிட்டு வழிபாடு செய்யப்படுது. விஜயதசமி முதலான நாளில் 8 வித மூலிகைகளாலான அஷ்டகந்தமும் அதற்கு மேலே தங்க கவசமும் சாத்தப்படுது. இங்கே இருக்கிற அர்த்தமேரு பிரம்மாண்டமானது. கூர்ம உருவத்தை அடித்தளமாக்கி அதன் மேல் படிக்கட்டுகளை போல கட்டி 16 இதழ் தாமரையோட திகழுது இந்த அர்த்தமேரு. தவம் செய்யும் நிலையில இங்கிருந்து காஞ்சி சென்ற தபஸ் காமாட்சியை இன்னைக்கும் காஞ்சி காமாட்சியினுடைய கருவறையில தரிசிக்க முடியும். கருவறையில பேரழகு ததும்ப காமாட்சி தேவி கையில கிளியை ஏந்தி கொண்டு தலையில் சந்திரகலையோடு தரிசனம் தர்றா. அர்த்த மண்டபத்தில் பஞ்சாக்னியில நின்றுக்கிட்டு ஒத்த காலில் தவம் புரிகிற நிலையில காமாட்சியை நாம தரிசனம் பண்ணலாம். தொடர்ந்து 6 வாரம் மாங்காடு காமாட்சியை வழிபட்டு வந்தால் நிச்சயம் வாழ்க்கையில் நல்லவையெல்லாம் நடந்தேறும், தடைபட்டவையெல்லாம் தகர்த்து எறிவாள் காமாட்சி அம்மன். வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள், எந்த கிழமை வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த கிழமையில் ஒரே ஒரு எலுமிச்சையோடு வந்து மாங்காடு காமாட்சியை தரிசித்து அடுத்து 6 வாரங்களில் அந்த கிழமையில், திங்கக்கிழமைன்னா திங்கக்கிழமை, இல்லை நீங்கள் செவ்வாய்க்கிழமைன்னு முடிவு பண்ணிட்டீங்களா தொடர்ந்து 6 செவ்வாய்க்கிழமை இப்படி வேண்டிட்டு வந்து தொடர்ந்து வழிபட்டு வந்தால் நீங்கள் நினைத்தது நடக்கும், நினைத்ததை நடத்தி கொடுப்பாள் மாங்காடு காமாட்சி. முதல் வாரம் கோயிலிருந்து பெற்ற எலுமிச்சங்கனியை ரெண்டாவது வாரம் அன்னைகிட்ட சமர்ப்பித்து புது எலுமிச்சை பழத்தை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகணும். இப்படி அதை வச்சு வீட்டில் பூஜிக்கணும் அப்படிங்கிறது ஒரு மரபாக, ஒரு வழிபாடு விஷயமாக பார்க்கப்படுது.
கல்யாணமாகாத காளையராக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், இந்த கோவிலுக்கு வந்து இங்கே இருக்கிற ஸ்தல விருட்ச மரத்தில் மஞ்சள் கயிறை கட்டி வேண்டிக் கொண்டால் அவர்களுக்கு சீக்கிரமே கல்யாண வரம் கைகூடும், கெட்டி மேளம் கேட்கும் அப்படிங்கிறது ஒரு சம்பிரதாயம். கருவறை காமாட்சி, ஸ்ரீசக்கரம், தபஸ் காமாட்சி தவிர கருவறையில் இருக்கிற காமாட்சி விளக்கும் இந்த கோவிலில் காமாட்சியாகவே வழிபடப்படுது. இந்த கோவிலில் 4 காமாட்சிகளை தரிசிக்கிற நிறைவு உண்டு அப்படின்னு ஸ்லாகிச்சு சொல்கிறாங்க பக்தர்கள். பிரார்த்தனை நிறைவேறியவங்க காமாட்சிக்கு முன்னாடி உள்ள அர்த்தமேருவுக்கு புடவை சார்த்தி வேண்டிக்கிறாங்க, எலுமிச்சை மாலை சார்த்தி வேண்டிக்கிறாங்க. இப்படியாக நேர்த்திக்கடனை செலுத்துகிற பக்தர்கள் தினமும் வந்த வண்ணம் இருப்பது தான் மாங்காடு காமாட்சியோட முக்கியமான சிறப்பு. காமாட்சியோட திருமணத்துக்கு சீராக கணையாழியை கொண்டு வந்த வைகுண்ட பெருமாளும் இந்த கோவிலுக்கு பக்கத்திலேயே கோயில் கொண்டிருக்கிறார். வாமன மூர்த்தியால் கண்ணை இழந்த சுக்கிரனுக்கு அருள் புரிந்த வெள்ளீஸ்வரரும் இந்த கோவிலுக்கு பக்கத்திலேயே காட்சி தர்றார். காமாட்சி கோவிலுக்கு வந்தால் நம் வாழ்க்கையில் வளமும் மங்களகரமான நிகழ்வுகளும் வியாபார விருத்தியும் தொழில் அபிவிருத்தியும் உத்தியோகத்தில் மேன்மையும் இழந்த எல்லாவற்றையும் பெற்று நீ சீரோடும் சிறப்போடும் நிம்மதியாக வாழலாம் என்கிறார்கள் பக்தர்கள்.